அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா ஏப்ரல் 1 ஏமாற்றக்கூடிய நாள். அதனால இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் காலையிலேருந்து அண்ணாமலை நீக்கம், அண்ணாமலை பதவி விலகல், அண்ணாமலையை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலேருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளாக பரப்பிட்டு இருக்காங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான நிர்வாகிக்கும் உண்மையான தொண்டனுக்கும் தெரியும் இது பொய்யான தகவல்கள் பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு. எதுக்காக இந்த மீடியாக்கள் இந்த நியூஸை போடுறாங்க அப்படின்னா, திமுக குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களையும் திருப்திப்படுத்துறதுக்காக. ஏன்னா அண்ணாமலை இல்லை அப்படின்னு சொன்னால் ஊழல் பட்டியல் வெளியே வராது. நம்மளை பற்றி நம்ம பயம் இல்லாமல் என்ன ஊழல் வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அதை கேட்கறதுக்கான ஆட்கள் இல்லை அப்படின்றதுனால அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த மீடியாக்கள் எல்லாம் இன்னைக்கு போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே மடியில் கனம் அதிகமாக இருக்குது, திமுக குடும்பத்தை உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும். ஆனால் அது உண்மை இல்லை. மீண்டும் மாநில தலைவராக எங்களது அண்ணன் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள்தான் மாநில தலைவராக வருவார்கள் அப்படின்றதுல எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை, எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. அவங்க தான் வருவாங்கன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். யாரையும் முட்டாள் ஆக்க வேண்டாம் மீடியாக்கள் இனிமே, சரிங்களா? நாங்கள் தமிழ்நாட்டு மக்களோ நாங்களோ நம்புறதுக்கு தயாராக இல்லை. அதனால இந்த நியூஸை இதோட நிறுத்திக்கோங்க. எப்படி இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் மீண்டும் அண்ணாமலை தான் மாநில தலைவர்னு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே காத்துட்ருக்குறோம். அதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. தயவு செஞ்சு ஏமாத்துற வேலைகளை பார்க்காதீங்க. ஏன்னா எவ்வளவோ நியூஸ் இருக்குது. இப்படி இதை வந்து தலைப்பு செய்தியாக போடக்கூடிய மீடியாக்கள் நீங்கள் எங்கெங்கே கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, அதெல்லாம் நீங்கள் தலைப்பு செய்தியாக எங்கேயாவது போடுறீங்களா? ஏதாவது ஒரு மூலையில் சின்னதாக போடுறீங்க. ஏன் அதை தலைப்பு செய்தியாக ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதை சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த இடத்துல இங்கே கொலை நடந்துச்சு, இங்கே கொள்ளை நடந்துச்சு, இங்கே கற்பழிப்பு நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். அதை சொல்கிறதுக்கு இந்த தெம்பும் திராணியும் இல்லாத மீடியாக்கள் அண்ணாமலை நீக்கம் பண்ணுறாங்க, அண்ணாமலை நீக்கம் பண்ணுறாங்கன்னு போட்டுட்ருக்கீங்களே மீடியாக்கள் எல்லாம். அடிமை வேலை பார்க்குறதுக்கு ஒரு அளவு தான் இருக்குது. அளவுக்கு மேலே அடிமை வேலை பார்க்காதீங்க. எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. மாநில தலைவர் எங்களுடைய அண்ணாமலை தான் அப்படின்றதுல, சரிங்களா? மீடியாக்கள் ஏமாற்றி முட்டாள் ஆக்க வேண்டாம். இன்னைக்கு ஏப்ரல் 1 முட்டாள் ஆக்குனதெல்லாம் போதும். யாரும் நீங்கள் முட்டாள் ஆக்குனீங்கன்னு யாரும் இங்கே முட்டாள் ஆகலை, சரிங்களா? நீங்களே உங்களை முட்டாள் ஆக்கிக்கிட்டீங்கன்றது தான் உண்மை. நன்றி.